Akila Kaivinaiporutkal channel பார்க்குறவங்க அனைவருக்கும் எனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து கார்த்திகை தீபம். அந்த கார்த்திகை தீபத்துக்கு உங்கள் அனைவருக்கும் கார்த்திகை தீப வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி என்ன சொல்லித்தரேன்னு பார்த்தீங்கன்னா, வாத்து நம்ம ஒயரில் ஒயர் பேக்கில் வாத்து வர மாதிரி டிசைன் வாத்து எப்படி வரும் அப்படிங்கிறத சொல்லித்தரேன். இதை நீங்கள் அழகாக கற்றுக்கிட்டு நல்லா சேல்ஸ் பண்ணலாம். விதவிதமாக நம்ம டிசைன் டிசைனாக போட்டால் மட்டும்தான் மக்கள்கிட்ட வந்து ரீச் ஆகி நல்ல வருமானத்தை நீங்கள் பார்க்க முடியும். அதுக்கு தான் உங்களுக்கு புதுசு புதுசாக நான் கற்றுக் கொடுத்துட்ருக்கேன். இது தெளிவாக நீங்கள் கற்றுக்கிட்டு இதில் அருமையான ஒரு வருமானத்தை நீங்கள் எடுங்க. வாத்து எப்படி போடணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். எப்படி போடணும்னு நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பிரேம் கரெக்டாக வாத்துக்கு வர பிரேம் வந்து நம்ம ஃபஸ்ட்டு மெஷர்மெண்ட் பண்ணிக்கணும். இதில் வந்து நான் இருபத்தேழு பூ வச்சுருக்கேன் அப்படின்னா இந்த பூ வந்து இருபத்தோரு பூ வருது. இது பாருங்கள், ரெண்டு நாலு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தோரு பூ வாத்துக்கு வருது. அதுக்கு மேலே இந்தாண்ட ஒரு மூணு பூ, இந்தாண்ட ஒரு மூணு பூ வர மாதிரி இருபத்தி ஏழு பூ வச்சுருக்கேன். அதே மாதிரி பாருங்கள், கீழே அடியும் மூணு லைன் விட்ருக்கேன். அப்படியே பூ பார்த்தீங்கன்னா அப்படியே ஃப்ரேம் போட்ட மாதிரி வரும் உங்களுக்கு. வாத்து கரெக்டாக நடு மையில் வர மாதிரி நம்ம போ போட்டுக்கணும். இந்தாண்டி மூணு பூ, இந்தாண்ட மூணு பூ, கீழே மூணு பூ, மேலே மூணு பூ வர மாதிரி செட் பண்ணி இந்த டிசைன் நம்ம போட போகிறோம். சரிங்களா? இந்த வாத்து அடிப்பாகம் வந்து நம்ம பதினோரு பிட்டு போட்டிருக்கோம். பதினொன்று பதினோரு லைன் அடி போட்டிருக்கிறோம். சரிங்களா? அப்போ தான் கொஞ்சம் அகலமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்குன்னு பதினோரு அடி போட்டிருக்கோம். இது எப்படி போடணும்னு இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் கற்றுக்கோங்க. பாருங்கள், இப்படி ரெண்டு கட்டு ஒயர் எடுத்துருக்குறோம் நம்ம. இப்போ இந்த கலரில் வந்து வாத்து வர மாதிரி போட்டுக்கலாம். இது வந்து சைடில் வர மாதிரி இந்த கலர் போ போட்டுக்கலாம். ரெண்டு கலரில் இப்போ நம்ம போட போகிறோம். இப்போ பாருங்கள், இந்த ஒயரை கட் பண்ணிக்கோங்க. கண்ணாடி ஓகே. இது இப்படி நடு மையத்தில் கொஞ்சம் கட் பண்ணி விட்டு பாருங்கள், இந்த கயிறு மட்டும் கட் பண்ணி விட்ருங்க. இந்த கயிறை இப்படி கட் பண்ணிவிட்டு அதை எடுத்து விட்ருங்க. இல்லைன்னா ஒயர் எடுக்கும்போதெல்லாம் உங்களுக்கு அது சிக்கு விழுந்தாலும் விழுந்துடும். இப்படி வெளியே எடுத்துருங்க. இந்த மாதிரி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், இப்படி எடுத்துருங்க. இப்போ இந்த வெள்ளையில் வந்து நம்ம மேல் வர ஒயரா உள் வர ஒயராக பார்த்து எடுக்கணும். மேலே வர ஒயரா உள் வர ஒயரான்ட்டு கரெக்டாக பார்த்து எடுங்க. உள்ள வர ஒயரை பார்த்து தான் நம்ம எடுக்கணும். கட் பண்ணுங்கள், கட் பண்ணிடுங்க. இப்படி உள்ளுக்குள்ளே ஃபஸ்ட்டு உள்ளே வர ஒயராக நீங்கள் எடுத்துக்கணும். இந்த மேலே வர ஒயரை நம்ம எடுக்கக்கூடாது. உள்ளே இருக்கிற ஒயர் எடுத்திங்கன்னா உங்களுக்கு சிக்கு இல்லாமல் வரும். இப்படி அழகாக பாருங்கள், இப்படி எடுக்கும்போது வரும். இதில் வந்து நம்ம வெள்ளையில் இருபத்தேழு பிட்டு நம்ம வெட்டணும். நூறு இன்ச்சு வச்சா போதும். நூறு இன்ச்சு அப்படின்னா ஸ்கேல் பார்க்கும்போது நீங்கள் வந்து ஒரு எட்டரை அடி எடுத்துக்கோங்க. நம்ம நூறு இன்ச்சுக்கு பாருங்கள், டேப்பில் ஐம்பது வைக்க போகிறோம். ஐம்பது வச்சு ரெண்டாக மடிச்சோம்னா நூறு வந்துடும். இங்கே பாருங்கள், இப்படி ஐம்பது ஐம்பது இன்ச்சு எடுத்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கோங்க.
ரெண்டாக மடித்து வெட்டிக்கோங்க. இது மாதிரி இருபத்தேழு பிட்டு வெட்டணும். வெட்டிட்டு காட்டுறேன். ஓகேவா? இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இருபத்தேழு பிட்டு வெட்டியிருக்கோம். மீதி ஒயர் இவ்வளோ தான் வருது. நம்ம இந்த வாத்து பேக்குக்கு எப்படி போடணுன்னா, வெள் நம்ம எது வாத்தா போடுறோமோ அந்த கலரில் ரெண்டு கட்டு வேணும். அதுக்கு ஆப்போசிட் கலரில் நம்ம ஒரு கட்டு எடுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இருபத்தேழு பிட்டு வெட்டி இவ்வளோ தான் இருக்குது. அதனால் பத்தாது, இன்னொரு கட்டு வெள்ளையில் நமக்கு இருக்கணும். சரிங்களா? இப்போ இருபத்தேழு பிட்டு நம்ம வெட்டியிருக்கோம். இது என்னென்னீங்கன்னா இருபத்தேழு பிட்டு வரும். இப்போ நம்ம இதில் எப்படி அடி போடணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இருபத்தேழு பிட்டு இருக்குது. இந்த ஒயரை நம்ம கட் பண்ணிக்கிறோம். ஆ இது பார்த்தீங்களா, இந்த ஒயரை நம்ம எடுத்துட்டோம்னா தான் பேக்கு பின்னும்போது நமக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கும். பாருங்கள், மேலே ஒரு ஒயருக்கு தெரியுதுல்ல, மேலே ஒயர் எடுக்கக்கூடாது. இந்த உள் பக்கமாக இருக்கிற ஒயர் தான் நம்ம எடுக்கணும். அப்போ உங்களுக்கு சிக்கு இல்லாமல் வரதுக்காக தான். இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ஒயரை எடுத்துக்கிட்டோமா, இந்த ஓ எல்லா பூவையும் ரெண்டாக மடித்து நம்ம அதில் ஜாயின் பண்ணுறோம். அடி போடுறது கீழே நுனியில் கரெக்டாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்படி மடிச்சுக்கோங்க. இந்த மடித்த பூவிலேருந்து இதை இப்படி அளந்துக்கோங்க. அளந்துட்டு இதையும் ரெண்டாக மடிச்சுக்கோங்க. இப்போ மடிச்சுட்டு சாதா நட்டு தான் போடுறோம். இப்படி வச்சுக்கோங்க. ஒரு பூ மேலே வர மாதிரி வச்சுட்டு இப்போ நம்ம சின்ன பிட்டை விட்டோம்ல, அந்த பிட்டு வந்து கீழ் பக்கம் இருக்கணும். அது இந்த சைடில் வர மாதிரி நம்ம எடுத்து விடணும். சரிங்களா? பாருங்கள், இப்படி திருப்பி கரெக்டாக அந்த சின்ன பிட்டு தான் உங்களுக்கு கீழே இருக்கணும். அப்போ தான் அது நீங்கள் இப்படி எடுத்து விட்டிங்கன்னா இந்த சைடு வரணும். சரி சரி பாருங்கள், இப்படி ஒரு நாட் போட்டோமா. இப்போ ரெண்டு ஒயரும் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்கணும். இந்த மேல் ஒயர் பாருங்கள், கொஞ்சம் எச்சா இருக்குது. அப்போ என்ன பண்ணணும், ஃபஸ்ட்டு தடவை மட்டும் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணணும். அட்ஜஸ்ட் பண்ணி பண்ணி பார்க்கணும், கரெக்டாக இருக்கா கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். ம் அவ்வளோதான். இது வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க. இதே மாதிரி எல்லா பிட்டையும் ஜாயின் பண்ணணும். எல்லா பிட்டும் ஜாயின் பண்ணணும். பாருங்கள், நான் போட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒரு பூ போட்டுங்களா, இப்படி மடிச்சுக்கோங்க. ரெண்டாவது பூ போடுறோம். இந்த ப்ளூ ஒயரில் நம்ம எல்லாமே ஜாயின் பண்ணுறோம். இருபத்தேழு பிட்டையும் இந்த ப்ளூ ஒயர் வச்சு நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். பாருங்கள், இப்படி பக்கமாக போட்டுக்கோங்க. ரெண்டு பூ எவ்வளோ அழகாக போடுறீங்களோ சின்னதாக போடுற அளவுக்கு அழகாக இருக்கும். நுனியில் கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள். பாருங்கள், இப்படி கொஞ்சம் வித்தியாசம் வருதா, என்ன பண்ணணும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணுங்க போதும். இப்படி கொஞ்சோண்டு அட்ஜஸ்ட் பண்ணிங்கனாலே ஃபினிஷிங் உங்களுக்கு இது கரெக்டாக உட்காரும். பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்படி அடுத்த பூ ஜாயின் பண்ணுறேன். இதே மாதிரி இருபத்தேழு பூ நீங்கள் ஜாயின் பண்ணிக்கணும். சரிங்களா?
என்ன பண்ணுறோம், இன்னொரு தடவை பார்த்துக்கோங்க. ரெண்டு நுனியும் கரெக்டாக பிடிச்சிக்கிறோம். பாருங்க, இப்படி ஒரு நசுக்கு நசுக்கிடுறோம். ரெண்டு ப்ளூ ஒயரில் ஜாயின் பண்ணுறோம். இவ்வளோ தான். அடி போட தெரிஞ்சவங்களுக்கு பிரச்சனை இல்லை. புதுசாக கற்றுக்கிற குழந்தைங்களுக்கு இது கொஞ்சம் சொல்லிக் கொடுக்கும்போது ஈஸியாக புரியும். பாருங்கள், எல்லாமே இந்த ஒவ்வொரு விரலை பிடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ நம்ம தப்பாக போடுறோமா என்னென்னு பார்த்துக்கலாம். இப்படி போட்டுட்டு ரெண்டு ஒயர் கரெக்டாக இருக்கான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. முதல் தடவை ஜாயின் பண்ணும்போது செக் பண்ணணும். ஒவ்வொரு தடவையும் நம்ம செக் பண்ண முடியும். கொஞ்சோண்டு பெருசாக இருக்குது, அப்போது இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிட்டு காட்டுறேன். எல்லா ஒயரும் நம்ம இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம். அந்த ப்ளூ ஒயரில் எத்தனை எண்ணிக்கலாம்? ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு, இருபத்தேழு. இருபத்தேழு வெள்ளை பூவை நம்ம ஜாயின் பண்ணிக்கிறோம். வெள்ளை பிட்டு இருபத்தேழு ஜாயின் பண்ணிக்கிறோம். இங்கே பாருங்கள், இந்த பாதி சைடுக்கு தான் அந்த வெள்ளை ஒயரை பிடிச்சி நம்ம இப்போ இதை வெட்டிடணும். ஒவ்வொரு தடவையும் அடி போடும்போது இதை நம்ம வெட்டிக்கணும். கொஞ்சம் மட்டும் தான், இவ்வளோ கொஞ்சம் கம்மியாக ஃபஸ்ட்டு தடவை மட்டும் அதை வெட்டிடுங்க. இந்த ப்ளூ கலர் ஒயரை வெட்டிட்டோமா பாருங்கள், இந்த முறுக்கு இருக்கும். இந்த முறுக்கை இப்படி எடுத்து விட்ருவோம். எடுத்து விட்டுட்டு இது ஒரு லைன் நம்ம வெட்டி போட்டுட்டோம். இதே மாதிரி பதினோரு லைனும் ஒவ்வொரு தடவையும் அளந்து அளந்து வெட்டணும். இன்னொரு தடவை காட்டுறேன். இந்த பூ கரெக்டாக இப்படி வச்சுக்கோங்க. இதுதான் அடி போடுறது. எவ்வளோ தூரம் இருக்குதோ அதோடு வச்சு இதை மடிச்சுக்கோங்க. இப்படி மடிச்சுட்டு பாருங்கள், இப்படி இந்த பூ சின்னது பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு தடவையும் கொஞ்சம் லூஸ் ஆகும். நம்ம ஒவ்வொரு தடவை டைட் வச்சு போடும்போது என்ன ஆகுதுன்னா பூ உங்களுக்கு அழகாக கிடைக்கும். டைட் வச்சு டைட் வச்சு தான் நீங்கள் போடணும். இப்படி வச்சு அந்த அளந்து விட்டோம் இல்லைங்களா, அந்த ஒயர் வந்து இந்த சைடு வர மாதிரி பார்த்துக்கணும். ரோலிங் ஒயர் இந்த பக்கம் வரணும், வலது கை பக்கம் ரோலிங் ஒயர் வரணும். இப்படி ஒரு பூ போட்டு வச்சுட்டு நல்லா பார்த்துங்க. இதுதான் அடி போட்டோம். அடி போட்ட ஒயருக்கு ஒரு முடிச்சு போட்டு வைங்க. அப்போ தான் எந்த பக்கம் கரெக்டாக போடணும் நமக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாது. இந்த அடியும் போட்டுருங்க. இந்த சைட்லேயும் ரெண்டு சைட்லேயும் முடிச்சு போட்டு வைங்க. இப்படி ஒரு முடிச்சு போட்டு வச்சிட்டிங்கன்னா, ஓ இதுதான் நடுமையமா அப்படின்னு தெரியும். இப்போ இது நடுமையமாக வச்சுட்டு இந்த பக்கம் அஞ்சு பூ போட்டு வெட்டிடுங்க. அதே மாதிரி இந்த சைடு அஞ்சு பூ, மொத்தம் பதினோரு லைன் நமக்கு வரணும். இப்போ இதை போட்டுட்டு காட்டுறேன். இந்த ஒயரு நம்ம முடிச்சு போட்ட வச்சு ஒயரு ரெண்டாவது லைனு அதே அளவுக்கு அளந்து எல்லா பூவும் இன்னொரு பூ ரெண்டாவது பூ போட்டு வரோம். பாருங்கள், இது கடைசி பூ போடுறோம் பாருங்கள். எல்லா பூவும் இப்படி ஜாயின் பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லா பூவும் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு ரெண்டாவது லைன் பார்த்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது லைன் கடைசி பூ போடுறோம். இப்படி போட்டுட்டு பாருங்கள், பூ போட்டோமா. இப்போ இந்த ஒயரே அளந்து நம்ம கட் பண்ணிக்கணும். நல்லா பாருங்கள்.
இப்படி அளந்து இப்போ நம்ம இதை கட் பண்ணுறோம். கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த முறுக்கு இருக்குதுல்ல, அந்த முறுக்கு இப்படி எடுத்து விட்ருங்க. ரெண்டு லைன் கட் பண்ணி வெட்டிட்டோமா? இப்போ இந்த முடிச்சு போட்டுக்குதுல்ல, அது மாதிரி இந்த பக்கம் இந்த பக்கம் ஃபஸ்ட்டு அஞ்சு லைன், இந்த பக்கம் அஞ்சு லைன் அப்படி போட்டுக்கோங்க. மொத்தம் பதினோரு லைன். இந்த மாதிரி பதினோரு லைன் போட்டுக்கோங்க. சரிங்களா? இந்த வாரம் இந்த அடி மட்டும் போட்டு வைங்க. நான் எப்படின்னு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த பேக்கில் பாருங்கள், அடி மட்டுமே நம்ம பதினோரு லைன் வந்து கருப்பில் போட்டிருக்கோம். ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பதினொன்று. இந்த பதினோரு லைன் இப்படி அடி வெட்டி வெட்டி பதினோரு லைன் போட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம மூளை திருப்புறதுக்கு இது பாருங்கள், இதே அதே ப்ளூ கலரை உங்களுக்கு என்ன கலர் வைக்கிறீங்களோ அந்த கருப்பு கலர்லேயே பாருங்கள், மூணு லைன் போட்டிருக்கேன். ஒன்று ரெண்டு மூணு, இந்த மூணு லைன் இப்படி பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு லைன். இந்த மூணு லைன் முழுசும் போட்டுருங்க. முழுசும் போட்டு வைங்க. அதுக்கப்புறம் அடுத்த வாரத்தில் உங்களுக்கு இந்த வாத்து எப்படி வருது, எப்படி போடணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன். இது வரைக்கும் நீங்கள் ஃபினிஷிங் பண்ணி வைங்க. அடுத்த வாரம் சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம்.